ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் நூற்றி எட்டு. அலர்மேல் மங்கை. யானை கூப்பிட்டவுடன் வந்த வேகத்தில் பெருமான் அடியார்களை காப்பதில் கொண்டிருக்கும் ஆர்வம் வெளிப்படுகிறது. ரிஷிகளை காக்க நான் ராமனுக்கு முன் காட்டிற்கு செல்வேன் என்றாள் சீதை. அதிலிருந்து அவள் அடியவர்களை காப்பதில் முற்பட்டிருப்பது வெளிப்படுகிறது. பக்தர்களின் பாவங்களை எம்பெருமான் பார்த்தால் தவறு செய்யாதவர்கள் எவருமில்லையே என்கிறாள் பெரிய பிராட்டி. ஒருவேளை தாயார் அடியார்களை பற்றி குறை கூறினால் என் அடியார் அது செய்யார், செய்தாரேல் நன்று செய்தார் என்று பெருமான் கூறுகிறான். இவர்கள் இருவரின் சேர்த்தி சேவையை சேவிக்க ஆர்வம் கொண்ட நம்மாழ்வார் அலர்மேல் மங்கை தாயாரை முன்னிட்டு திருவேங்கடமுடையானிடம் சரணாகதி செய்கிறார். நாமும் நம்மாழ்வாரை பின்பற்றி அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பா புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று சரணடைவோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.